வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், BuyMoteல கிட் செகண்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். ஆனால் அவங்க சொன்ன தேதியிலே ரிசீவ் ஆகிட்டு வீட்டுக்கே கொண்டாந்து தந்துட்டாங்க. பார்சல் வந்து BuyMote அந்த கம்பெனியுடைய ஸ்டிக்கரை ஒட்டி நல்லா சேஃபாக வந்துருந்துச்சு. GST பில்லோட கரெக்டாக வந்துருந்துச்சு. பொருள்லாம் அதில் உள்ள நம்ம அதில் லிஸ்ட்டில் என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்களோ அந்த பொருள்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணோம். எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ப்ரைஸ் வந்து சொன்ன மாதிரி ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருந்துச்சு. அதில் என்னென்ன பொருள் கொடுத்துருந்தாங்களோ அதனுடைய குவான்டிட்டி எவ்வளவோ அதே அளவு கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள் என்னென்ன பொருள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத. வந்து முந்திரி பருப்பு, இந்த உலர் திராட்சை, பாதாம் பருப்பு இதெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. எல்லாமே மற்ற எல்லாம் நான் எல்லா இடத்துலையும் உள்ள மாதிரி தான். இந்த முந்திரி பருப்புலாம் முழு பருப்பாக இருந்துச்சு. இப்போ நம்ம லோக்கலில் வாங்கினோம்னா அரை பருப்பும் முக்கால் பருப்புமா இருக்கும். இது முழு முழு பருப்பாக இருந்துச்சு. அதே போல் பாதாம் பருப்புமே நல்லா குவாலிட்டியான பருப்பாக இருந்துச்சு. இதை பார்த்தீங்களா பாருங்கள், அதில் உள்ள ஒவ்வொரு பொருளாக எடுத்து வச்சோம். எல்லாருமே ஆர்டர் போடலாம். இப்போதைக்கு அந்த கிட்டுன்னு கொடுத்துருக்கும்போது நம்மளுக்கு ஒன்று ரெண்டு யூஸ் ஆகாத பொருள் கூட இருக்கலாம். எங்களுக்கும் அதில் ஒன்று ரெண்டு யூஸ் ஆகாத பொருளும் இருந்துச்சு. நாங்கள் மேஜராக பாக்கெட் ஐட்டம், அதாவது ஆச்சி மசாலா தூள், இப்படி பாக்கெட் ஐட்டம் அந்த இது அவ்வளோவா வாங்கி யூஸ் பண்ண மாட்டோம். இதில் நிறையா அந்த பாக்கெட் வந்துருந்துச்சு. ஜென்ரலாக எல்லாம் Purchase பண்ணலாம் அப்படின்னு வரும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். எந்த திங்ஸ்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு கடலை மிட்டாயோ எது நமக்கு வீட்டுக்கு தேவையானது நம்மளுக்கு பிடிச்சதாக வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷன் கண்டிப்பாக கொண்டு வந்துடுவாங்க. அப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த இதை முடிஞ்சளவு Purchase பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் எல்லாம் கொண்டாந்தப்போ நம்மளுக்கு விருப்பமானதை Purchase பண்ணிக்கலாம். இது ஒரு வெளியே வாங்குறதுக்கு நம்ம சேல்ரி வாங்குகிற கம்பெனியில் வாங்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.